வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம், திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரம் இரண்டு மார்க்கெட்டோட அப்டேட் போட்டிருக்கிறேங்க. இந்த பதிவு அனைத்தும் தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி மிளகாய் ஸ்பீடுங்க, வரத்து கம்மிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை இன்றைக்கி வந்து அதிகபட்ச விலையை பதினேழு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செடி பதினஞ்சு ரூபாய்க்கும் மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பீடு வந்து இன்றைக்கி அவரைக்காய் வந்து கம்மிங்க. இன்றைக்கி புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு முந்நூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து கொஞ்சம் சுரைக்காய் வந்து இன்றைக்கி அதிகமாக தான் இருந்ததுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நேற்று விட இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா லோக்கல் முள்ளங்கி பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்பவே கம்மிங்க. வெளி முள்ளங்கி தான் வருதுங்க. இருபது கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகும்னு சொல்லாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு நூறு டு நூற்றி நாற்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்ங்க. பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்காட்டி பெரிய சுறுசுறுப்பு இல்லைங்க, வியாபாரம் மந்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் பெருசாக வந்து விலை வந்து இறங்கலைங்க. இன்றைக்கி காலையில் வசு சுச்சுவேஷன் பார்த்தா விலை இறங்கின மாதிரி இருந்தது, பெருசாக விலை இறங்கலைங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பந்தல் தக்காளி, சாகோ தக்காளி எல்லாமே நூற்றி எழுபது ரூபாய்க்கு போச்சுங்க. மதன் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி ஐம்பது டு நூற்றி அறுபது, ஏதோ ஒரு சில ஐட்டமும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. மற்ற தக்காளி எல்லாமே நூறுரூவா தான் விற்பனை ஆகிருக்குதுங்க இன்றைக்கி. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதற்கு மேலேயும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா போயிருக்குதுங்க கட்டு தெளிவாக இருந்ததுன்னா. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை நூற்றி எண்பது டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு இருந்தால் முப்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு இருபது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலை ஆறுநூறு டு ஏழ்நூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. மர நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கிலோ முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழங்க. பப்பாளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளி இருந்தால் நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டாங்க இப்போ சீசனு காட்டி வரத்து அதிகமாக வருதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் சப்போட்டா வந்து விற்பனை ஆகுதுங்க. மாங்காய்ங்க இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா கோமாங்காய் வந்து சீசனுங்க. இப்போ பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும், ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முத்தக்காயில் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூறுரூவாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரம் எல்லாமே முந்நூறுரூவா கண்டிஷனில் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் நூறு டு முந்நூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி அதை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூறு ரேட்டில் வந்து பவானி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டை இரநூறு டு முந்நூறு ரேட்டில் வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக வந்து விலை ஏற்றம் இல்லைங்க. விலை வந்து சுலபம் அன்னைக்கு கொஞ்சம் மந்தமான நிலைமையில தான் வியாபாரம் இருந்ததுங்க. என்ன ஒரு தெளிவான காரணம்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தெளிவான சின்ன வெங்காயம் வரத்து கம்மிங்க. வர்றது எல்லாமே செகண்ட் குவாலிட்டி கழிவாடு காய் தான் வருதுங்க. காட்டுக்குள்ளே போட்டு போட்டு கழிவாடு காய் தான் வருதுங்க. திருப்பூர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் ஐநூறு டு ஏழ்நூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தண்டுக்காயெல்லாம் நூறு இரநூறுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்க்கு கூட நச்சு பொடிக்காயில் பெரிய வெங்காயம் வந்து கிடைக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை இருபத்தஞ்சி கிலோ பை ரெண்டு டைப்பில் மார்க்கெட்டுக்கு வருதுங்க. இருபத்தஞ்சி கிலோ பை பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு மூட்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. அதே ஐம்பது கிலோ சாக்கில் வர்றதை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டு நம்ம காய் கம்மி வைத்து போச்சுன்னு சொல்கிறீங்களாம்மா. உங்களுக்கு எந்த பையில் போட்டிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை பார்த்துக்குங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ரெண்டு கிலோ வர்ற மாதிரி சைஸ் இருந்தால் மட்டும்தான் திருப்பூர் மார்க்கெட்டில் நல்லா வாங்குறாங்க. ஏன்னா ரெண்டு கிலோ காய் வந்து வாங்குறதுக்கு என்ன காரணம்னா திஷ்டி குடைக்கிறதுக்கு எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன காய் அதிகமாக விரும்புகிறாங்க. முந்நூறு டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து மூட்டை விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டு இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நானூறுரூவா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க, தேங்காய் பார்த்தீங்கன்னா சிறிய சைஸ் தேங்காய் பத்து டு பதினஞ்சு வரைக்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும், நல்லா பெருங்காய் பெருங்காய்னா நானூறு கிராம் வர்ற மாதிரி காய் இருந்தால் அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அஞ்சு டு ஏழு ரூபா வரைக்கும் இன்றைக்கி வாங்கிக்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை கழிச்சு காய் நாற்பது கிலோ மூட்டை நூற்றம்பது டு இரநூறுக்கும், கழிக்காத அப்படியே பொறிச்சு ஃப்ரெஷ்ஷாக வர்ற காய் இரநூறு டு இரநூத்தி எழுபது எண்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கடையில் ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா கடந்த மாதமெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போச்சுங்க. இந்த மாதம் விலை இறங்குனது அப்படியே டவுனாக தான் இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட கோவக்காய் பார்த்தீங்கன்னா பை முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வியாபாரிகளை இப்படி ரேட் போட்டிங்கன்னா நான் வந்து எப்படி வந்து வியாபாரம் பண்ணுறது, வியாபாரம் பாதிக்குது, எல்லா காய்கறிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரே விலை நினச்சிக்கிறாங்க விவசாயிகள்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வியாபாரிகளுக்கு வந்து சாதாரணமாக ஒவ்வொரு விஷயம் நடக்கும்னு வியாச விவசாயிகள் எல்லாமே வந்து என்ன ஆகுறதுங்க, விவசாயிகள் விளைவிச்சா மட்டும்தான் வியாபாரியிலேருந்து அத்தனை பேர்த்துக்குமே வேலைங்க. நன்றி.